வணக்கம். தினோ யூடியூப் சேனலுக்கு தங்களை இனிதே வரவேற்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன்.
வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி, சோபக்கிருது வருஷம் தை மாதம் 28ஆம் தேதி. இன்றைய நட்சத்திரம் சதயம், திதி வளர்பிறை திதியை இரண்டாம் பிறை, யோகம் சித்த யோகம், கடகராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சுப முகூர்த்த நாள். முகூர்த்த நேரம் காலை 8:30 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும், 8:30 to 10 மீன லக்னம் முகூர்த்தம். ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை, யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 வரை, குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் என்கின்ற சுப ஹோரைகள் காலை 7 மணி முதல் 9 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 9 மணி முதல் 11 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சூரியன் செவ்வாய் புதன், கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு. இனி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எஸ் வெங்கடேஷ் ஃப்ரம் நொய்டா, டெல்லியிலேருந்து வெங்கடேஷ் கேட்கிறார், ஒரு நல்ல மனிதனாக நல்ல குணம் உள்ளவனாகவும் இருக்க விரும்பினால் என்ன ஸ்லோகம் ஒருத்தர் சொல்ல வேண்டும்? தயவு செய்து பதிலளிக்கவும். நாங்கள் எல்லோரும் 140 கோடி மக்களும் உங்களை எங்களில் ஒருவன் என்று நம்புகிறோம். உண்மை, நாம் எல்லோரும் ஒரே இது. பாரதியார் சொன்ன மாதிரி எல்லோரும் ஓரினம், எல்லோரும் ஓரிடை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள். ராமநாமத்தை சொல்லுங்க சார். அதுதான் சார் நல்ல மனிதனாக வாழ, நல்ல உள்ளம் கொண்டவனாக வாழ்வதற்கு ராமா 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 ராமான்னு சொல்லி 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 அந்த நாமம் உள்ளுக்குள்ள ஊறணும். அப்படியே மைண்டில் எங்கே தொட்டாலும் ராமான்னு வரணும். மனசை தொட்டா ராமான்னு வரணும், மூளையை தொட்டா ராமான்னு வரணும், உடலை தொட்டாலும் உள்ளத்தை தொட்டாலும் அது ராம் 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 என்று வெளிவர வேண்டும். இந்த ராமநாமத்தை சொல்லி கொண்டிருங்கள். இந்த ராமநாமம் உங்களுக்கு வழிகாட்டும். ராமனை விட ராமநாமம் சக்தி வாய்ந்தது என்று சொல்வார்கள் பெரியவர்கள். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயன் வந்து விடுகிறான். ஆஞ்சநேயரை எப்படி வரைக்கணும்னா ராமநாமம் சொன்னா வந்துருவாராம். அதனால் அதை சொல்லுங்கள். ஈஸ்வரனே ராமநாம தாரக மந்திரத்தை தான் காசியிலே உபதேசம் செய்கிறார். ஸ்ரீராம ராம ராமேத்தி ரமே ராமே மனோரமி என்று சொன்னது யாரு? சிவபெருமான். ராமநாம தத்துல்யம் சகசிரநாம வரானனே. நான் வீட்டில் சாமி கும்பிடும் போது காக்காய்க்கு சாதம் வைத்தால் வருவதில்லை, அதனால் நான் பசு மாட்டுக்கு தந்து விடுகிறேன். இது சரியா தவறா? பட் காகம் வருவதில்லை. ராஜி நரேஷ் கேட்குறாங்க. நீங்கள் வந்து பசுமாட்டுக்கு வைக்கலாம், காக்கா வரலன்னாக்க என்ன பண்ண முடியும்? பசுமாட்டுக்கு வைங்க. சில இடங்கள்ல அது வர்றதில்லை. மயிலாடுதுறையிலேருந்து பி வெங்கட்ராமன்கிறவர் கேட்குறாரு, நம்ம இப்போ ஒரு பூஜை பண்ணால் ஒரு சாமியை வந்து ஆவாகனம் பண்ணுறோம். ஆவாகனம் பண்ணுறது வந்து ஒரு கலசத்துலேயோ இல்லைன்னா ஒரு மஞ்சை உருட்டி அதில் பண்ணுறோம். ஒரு பிம்பம் அல்லது ஒரு படம் அல்லது ஒரு தீபம் அல்லது ஒரு கும்பம் அப்படி ஏதாவது ஒன்றத்தில் ஆவாகனம் பண்ணிட்டு பூஜை பண்ணுறோம். பூஜை முடிஞ்ச உடனே யதாஸ்தானம் பிரதிஷ்டாபியாமி அப்படின்னு சோபனார்த்தே புனராம சொல்லி மந்தெல்லாம் சொல்லி அவர் நவுத்தி வச்சிடுறோம். இதெல்லாம் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கோமே, அப்போ நம்ம வீட்டில் படத்தில் இருக்கிற சாமியெல்லாம் ஆவாகனம் தனியாக பண்ணவே இல்லையே, அப்போ அந்த படத்தை வழிபட்டால் அந்த சாமி நமக்கு பலன் கொடுக்குமா, அந்த தெய்வ சாநித்தியம் அதில் இருக்குமா அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து நித்திய வழிபாட்டுக்கு வீட்டில் வந்து சித்திரப்படம் வச்சு தான் வழிபாடு பண்ண முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. வண்ண வண்ண படங்களை வீட்டிலே மாட்டி வைத்து அதைத்தான் கும்பிட முடியும். அதுதான் வந்து தினசரி வழிபாட்டிற்கு ஏற்றதும் கூட. நீங்கள் சொல்கிறது சிறப்பு வழிபாடு. இப்போ விநாயகர் சதுர்த்தினா பிள்ளையார் பூஜை பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு மஞ்சள் பொடியை பிடிச்சி வச்சு விநாயகம் தியாயாமி ஆவாகயாமி அப்படியெல்லாம் சொல்லி எல்லாம் பண்ணுறோம். அது வேற. அது வந்து அந்த மாதிரி ஸ்பெஷல் பூஜைக்கெல்லாம் அந்த ஆவாகனம் பண்ணாக்க அந்த இது உண்டு, யதாஸ்தானம் பண்ணியானோம். அருள்முருகன் மெயில் ஐடியிலேன்னு வந்திருக்கு. ஜோதிடர்கள் ஜனனம் கால ஜாதகம் பார்க்கும் பொழுது லக்னத்தை அடிப்படையாக கொண்டு பலன் சொல்கின்றனர், ராசியையும் அடிப்படையாக வைத்து பலன் சொல்கின்றனர். இதில் எதற்கு பலன் அதிகம்? லக்னத்தை வச்சு பலன் சொல்றது கரெக்டா, ராசியை வச்சு சொல்றது கரெக்டா? ரெண்டையும் பார்த்து சொல்றாங்க. இதற்கு பலன் எதற்கு பலன் அதிகம்? அதாவது மிஸ்டர் அருள்முருகன், இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல ஒரு சென்சிட்டிவான கொஸ்டின், இது புத்திசாலித்தனமான கேள்வி. லக்னம் என்பது ஆத்மா, ராசி என்பது சரீரம். அதனால் அந்த லக்னத்தை வச்சு பலன் சொல்லும் பொழுது அந்த லக்னாத்து சப்தமஸ்தானம், லக்னாத்து அஷ்டமஸ்தானம்னு சொல்லி அதை வச்சு தான் பலன் பார்க்கறதா வந்து சரியான முறை. ராசியை வைத்து எதற்கு பலன் பார்க்க வேண்டுமானால் தற்போது உள்ள கிரக நிலவரத்தை பார்க்க வேண்டுமானால் ராசி அடிப்படையிலே பார்க்க வேண்டும். தற்போது உள்ள கிரக நிலவரம், இன்னைக்கு சனி எங்க இருக்கு, குரு எங்க இருக்கு? மேஷத்துல குரு இருக்கு, கும்பத்துல சனி இருக்கு. அது வந்து ராசியை வச்சு பார்க்கணும். இந்த ராசிக்கு இங்க குரு இருந்தால் என்ன செய்யும், இங்கு சனி இருந்தால் என்ன செய்யும் அப்படிங்கிறது ராசி அடிப்படையிலே பார்க்க வேண்டியது தற்போதைய கிரக நிலவரம். உங்களுடைய ஜனன காலத்திலே பார்க்க வேண்டியது உங்களுடைய தசாபுக்தி. ஜனன காலத்தில் கர்ப்ப சிஷ்டம் போக மீதி இருக்கும் தசாபுக்தி எவ்வளவு என்பதை கணக்கிட்டு அதிலிருந்து தொடர்ச்சியாக அடுத்தடுத்த தசை புக்தி அந்தரம் சூஷ்மாந்தரம் அதெல்லாம் கணக்கு போட்டு நம்ம பார்க்கும்போது அதுதான் வந்து
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
பொதுவாக அந்த ராசியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பொருந்தக்கூடியது. குறிப்பிட்ட ஒரு நபருக்கு துல்லியமாக பார்க்க வேண்டுமானால் ஜனனகால ஜாதகத்தை வைத்து லக்னத்தின் அடிப்படையில் சொன்னாதான் அது சரியா இருக்கும். பாலசுப்ரமணியன் மிம்மினி ஸ்ரீனிவாசன் பல வருடங்களாக தங்கள் புரோகிராம்களை பார்த்து கொண்டிருக்கும் பரம ரசிகன். என்னுடைய கீழ்காணும் சந்தேகங்களுக்கு தீர்வு சொல்லுங்கள். எந்த சனி தசை நடக்கும்போது வாயை வைத்து அமைதியாக இருக்க வேண்டும், வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருக்க வேண்டும். அஷ்டம சனி நடக்கும்போது அமைதியாக இருக்கணும், அப்போதான் நிறைய ப்ராப்ளம் வரும். திருஷ்டிக்காக வீட்டு வாசலிலோ அல்லது கடை வாசலிலோ எலுமிச்சம்பழம் தொங்க விடுகிறார்கள். வார வாரம் அதை எடுத்து தூர எறிந்து விட்டு வேறு பழத்தை வைக்கிறார்கள். அந்த ஒரு வாரமான பழைய எலுமிச்சம்பழத்தை எங்கே போட வேண்டும்? ஏதாவது குப்பை தொட்டியில் போட்டுருங்க, இல்லை ஏதாவது பக்கத்தில் நதி கடல் அந்த மாதிரி இருந்தால் அதில் போடலாம். மூட்டை சித்தர் ஜீவசமாதியை பார்க்க சென்றார்கள்.
அவரை தரிசனம் செய்யும் பொழுது நிஜமாவே அவர் உருவத்தைப் போலவே உள்ள ஒரு உருவம் கண்ணுக்கு தெரிந்தது. ஆனால் நொடிப்பொழுதில் மறைந்து விட்டது. எனது தாயார் தரிசனம் செய்ய பொழுது மூட்டை சித்தர் தரிசனம் கொடுத்தார். நேரில் வந்து தரிசனம் கொடுத்தார். ஒரு க்ஷண நேரம் அப்படி வந்துட்டு போயிட்டாங்களா. மூட்டை சித்தர்னு ஒரு சித்தர், அவருடைய ஜீவ சமாதிக்கு இவங்க தாயார் போயிருக்காங்க. லெட்டரை எழுதினவங்க வந்து ஓமலூர்லேருந்து மீனா ரவிக்குமார். மீனா ரவிக்குமாருடைய தாயார் மூட்டை சித்தரை வணங்க சென்ற போது அவர் அப்படி எதிர வந்துட்டு டக்குன்னு மறைஞ்சிட்டாராம். இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் நிறைய நடக்குங்க. சீதாலட்சுமி ஒய்ஃப் ஆஃப் ரங்கராஜன், வில்லிவாக்கம், சென்னை 49. எனக்கு உடல் உபாதைகள் நிறைய இருக்கின்றன. முதுகு மற்றும் 2 கால்களிலும் அடிக்கடி வலி வருகிறது. கணுக்காலிலும் வலி உண்டாகிறது. இதற்கு எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும்? என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? ஞாயிற்றுக்கிழமை ஞாயிறு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஞாயிறுன்னு ஒரு வில்லேஜ், கிராமத்தின் பெயர் ஞாயிறு. இந்த கிராமம் வந்து ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் இருக்குது. சென்னையிலேருந்து GNT ரோடில் போகிறோம் இல்லையா, கிரேட் நார்தர்ன் ட்ரங்க் ரோட், அந்த ரோட்டில் போகும்போது ரெட் ஹில்ஸ் அப்படிங்கிற அந்த ஏரிலாம் இருக்குது. அந்த ஏரிலாம் வரும், ரெட் ஹில்ஸ் ஏரிலாம் வரும். அங்கே போய் கேளுங்க. அங்கேருந்து ஞாயிறுன்ற கிராமத்துக்கு வழி சொல்லுவாங்க. ஊர் பேர் ஞாயிறு. அது ஒரு சிவன் கோவில். சூரிய பகவான் வந்து வழிபட்ட தலம். சூரியன் வந்து வழிபட்ட சிவத்தலம். அதனால அதுக்கு ஞாயிறுன்னு பேர். அங்கே 2-3 கோயில் இருக்கால, அந்த ஒரு சிவன் கோயில் தான் சூரியன் வழிபட்ட தலம். அங்கே போயிட்டு வாங்க, உடல் ஆரோக்கியம் நல்லா முன்னேறும். பழனியா பிள்ளை, ராதாபுரம். துளசி செடியை ஆண்கள் சுற்றி வந்து வழிபடலாமா? தாராளமாக வழிபடலாங்க. லட்சுமி தேவி எல்லாரும் வழிபடலாம். பூஜை அறையில் சூலாயுதம் வைத்து வழிபடலாமா? வேணாம், சூலாயுதம்லாம் வச்சு வழிபடாதீங்க. வேலாயுதம் தான் வச்சு வழிபடணும், சூலாயுதம் வச்சு வழிபடக்கூடாது. கணபதி ஹோமம் செய்த பிறகு ஹோமத்திற்கு பயன்படுத்திய கற்களை எத்தனை நாட்களுக்கு பிறகு அப்புறப்படுத்த வேண்டும்? மறுநாள் காலையிலே பண்ணிடலாம். அன்னைக்கு சாயந்தரமே அது அக்னி இதுவாகிடும், சாந்தமாயிடும். பிள்ளையார் முன்பு பெண்கள் தோப்பு கரணம் போடலாமா? போடலாம். பழனியா பிள்ளை, ராதாபுரம். எம் சுகுமார், அன்னதானப்பட்டி, சேலம். வேல் அகன்ற கூர்மையான அறிவு கூர்மையாகவும் அகன்றும் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. திரிசூலம் ஆணவம், கண்மம், மாயை ஆகிய 3 மலங்களை அழிக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. ஸ்வஸ்திக் நாம் செய்தது நமக்கே திரும்ப வரும், விதைத்தது விளையும் என்பதை உணர்த்துகிறது. சக்கரம் சுதர்சன சக்கரம் எதிரிகளை நிகிரகம் செய்யும். சங்கு எல்லாவித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இவையெல்லாம் சரியா? ஆமாம், ரொம்ப சரி சுகுமார், கரெக்டாக சொல்றீங்களே. நம்ம பெற்ற பெற்றோர்களுக்கு சமாதி அமைத்து விட்டு பிறகு அதை பராமரிக்காமலே அப்படியே விட்டு விட்டால் பாவம் சேருமா? ஆமாம், அதனால தான் நாங்கள்லாம் சமாதியே வைக்கிறது இல்லை, தகனம் தான். மறுநாள் சாம்பலை கொண்டு போய் கரைச்சிருவோம். இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால், அவ்வளோதான். சமாதின்னு கட்டினீங்கன்னா அதை ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணணும், நீங்கள் லைஃப் லாங் மெயின்டைன் பண்ணணும்.
மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். 11ஆம் இடத்திலே சந்திரன் சனி சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது. 11 கூடைய சனி 11இல் ஆட்சி, சந்திரன் 11ஆம் இடத்தில். எனவே எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி பெறும். இன்று நீங்கள் வியாபாரத்திலே கொடிகட்டி பறப்பீர்கள். உங்களது வியாபாரத்தை மிகப்பெரிய அளவிலே விரிவு செய்யும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. உங்களை பற்றி தெரியாதவர்கள், கேள்விப்படாதவர்கள் கூட இப்பொழுது உங்களை பற்றி அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு உங்களை நாடி வருவார்கள். உங்களுடைய பொருட்களுக்காக, உங்களுடைய சேவைகளுக்காக. நீங்கள் பொருட்களை விற்பனை செய்தாலும் சரி அல்லது சேவையை விற்பனை செய்தாலும் சரி, அதற்கு இப்பொழுது நல்ல டிமாண்ட் ஏற்படும். மக்கள் மத்தியிலே அதற்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு ஏற்படும். எனவே இது ஒரு நல்ல நாள். குடும்பம் அமைதியாக இருக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். திருமண வயதில் உள்ள ரிஷபராசி ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் இப்பொழுது திருமண பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடந்து முடிந்து விரைவிலே திருமண தேதி முடிவு செய்யப்படும். எனவே இது ஒரு மிக மிக நல்ல நாள். மாணவ மாணவியர் கல்வியிலே வெகு சிறப்பாக முன்னேற்றம் காண்பார்கள். இந்த ஆண்டு வரவிருக்கும் தேர்வுகளிலே நன்றாக எழுதி அதிக மதிப்பெண் வாங்கி அடுத்த நிலைக்கு படிப்பிலே உயர்வதற்கு வாய்ப்பு.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
இது ஒரு நல்ல நாள். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசிக்கு 9ஆம் இடத்திலே 9 குடைவன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. கூடவே சந்திரனும் இணைந்திருக்கிறது. இது ஒரு பெரிய யோகம். 11ஆம் இடத்து குரு உங்களுக்கு நன்மையை செய்து கொண்டிருக்கிறது. 11ஆம் இடத்திலே குரு இருப்பதால் இப்பொழுது நீங்கள் எதை செய்தாலும் அதை நன்றாக செய்வீர்கள், வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உங்களின் வாழ்க்கை தரம் உயரும். உங்களின் வியாபாரத்தில் நீங்கள் நன்கு செழிப்பாக இருப்பீர்கள். கலைத்துறையிலே உள்ளவர்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு இப்பொழுது கிடைக்கும். உங்களை பாராட்டாதவர்களே இருக்க மாட்டார்கள், எல்லோரும் பாராட்டுவார்கள். ஏகமனதாக ஒரு பாராட்டு உங்களுக்கு அனைவரிடமிருந்தும் கிடைக்கும். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக மிதுனத்திற்கு இன்றைய தினம் விளங்கும். கடக ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே அமைதியாக இருக்க வேண்டும். அதிகமாக பேச வேண்டாம். பேசினால் அதில் ஏதாவது பிரச்சனை வரும். அதனால பேசாம விட்டுருங்க. ஒரு 1 or 2 days கழிச்சு பார்த்துக்கலாம். இப்போ உடனே நீங்க பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. யாராவது உங்களை பற்றி சர்ச்சை கருத்து தெரிவித்தால் அதை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள், இக்னோர் பண்ணிட்டு போயிடுங்க, யாருக்கும் பதில் சொல்லாதீங்க. சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களெல்லாம் இப்பொழுது மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்படுவார்கள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு. பத்துக்குடைவன் 5ஆம் இடத்தில் இருப்பதால் பதவி உயர்வு கிடைக்கும். பெரிய பதவிகளெல்லாம் உங்களிடம் ஒப்படைப்பார்கள். அதை நீங்கள் திறம்பட செய்வீர்கள். உங்களது திறமை இப்பொழுது வெளிப்படும். உங்களது ஆற்றல் என்ன, திறமை என்ன, உங்களுக்குள் மறைந்து கிடக்கும் பேராற்றலை பற்றி அனைவரும் அறிந்து கொள்வார்கள். அதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். எனவே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வியாபாரத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பம் அமைதியாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும்.
கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். 4ஆம் இடத்திலே இருக்கும் சுக்கிரனுக்கு குரு பார்வை கிடைப்பதால் யோகம். 9 குடையவன் குருவால் பார்க்கப்படுவதால் நன்மை. தனஸ்தானாதிபதியும் பாக்யஸ்தானாதிபதியும் ஆகிய சுக்கிரன் இப்பொழுது குருவின் வீட்டிலே அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிறது. இது கன்னி ராசிக்கு மிகப்பெரிய நன்மை. ஏராளமான நல்ல விஷயங்களெல்லாம் இப்பொழுது நடைபெறும். நல்ல செய்திகள் வந்து சேரும். என்ன நடக்க வேண்டும் என மனதிலே நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அது நடக்கும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. அத்தகைய நல்ல நேரம் வந்துவிட்டது. எனவே இது ஒரு அற்புதமான நல்ல நாள். துலா ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறப் போகும் நல்ல நேரம் வந்துவிட்டது. மாணவ மாணவியரெல்லாம் இப்பொழுது வெகு சிறப்பாக கல்வியிலே ஆர்வம் செலுத்தி நன்றாக தேர்வுகளை எழுதி அதிக மதிப்பெண் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இளம் வயதினருக்கு திருமணம் இப்பொழுது நிச்சயமாகும். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வேலை வந்துவிட்டது. எனவே இது ஒரு மிக மிக அற்புதமான நாள், மிகச் சிறப்பான நாள். சந்தோஷமாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். வாழ்க்கை அமைதியாக போய்கொண்டிருக்கும். விருச்சிக ராசிக்கு இது ஒரு மிக மிக அற்புதமான நல்ல நாள். 9 குடைய பாக்யாதிபதி சந்திரன் 4ஆம் இடமான கேந்திரம் பெற்றிருப்பதால் யோகம். ராசி அதிபதி 3ஆம் இடத்திலே உச்சமடைந்திருப்பதால் யோகம். ராசி அதிபதி செவ்வாய் இப்பொழுது ஏராளமான நன்மைகளை எல்லாம் உங்களுக்கு செய்து கொண்டிருக்கும். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ மாணவியருக்கெல்லாம் கல்வியிலே அதிக ஆர்வம் ஏற்பட்டு நன்றாக படித்து நன்றாக தேர்வு எழுதி அதிக மதிப்பெண் பெறுவார்கள். வேறு வேலைக்கு மாற வேண்டும் என நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கும். வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது அதிலே மிகப்பெரிய தனலாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விருச்சிகத்திற்கு இன்றைய தினம் வழங்கும். தனுசு ராசி இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள். தனுசு ராசிக்கு ரொம்ப நல்ல நாள். ராசி அதிபதி 5ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளுக்கு நன்மை, குடும்பம் நன்றாக இருக்கும், வாழ்க்கை நன்றாக இருக்கும், ஆரோக்கியம் சீராக இருக்கும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சின்ன சின்னதா அப்படி ஏதாவது ஜலதோஷம், இருமல், லேசா ஒரு ஃபீவர் வந்துட்டு போகும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. மனுஷன்னா ஒரு ஜலதோஷம் இருமல் கூட வராதா? அது கூட வரக்கூடாதானே? அதெல்லாம் வரதான் செய்யும். அதெல்லாம் ஒரு மாத்திரை கீத்திரை போட்டுக்கிட்டு ஏதாவது கஷாயத்தை போட்டு குடிச்சு சுக்கு, திப்பிலி, மிளகு அந்த மாதிரி கை வைத்தியம் பண்ணிட்டா சரியா போயிடும். எனவே இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக வழங்குறது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மகர ராசிக்கு இப்பொழுது வியாபாரம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். மகரத்தில் இப்பொழுது செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறது. லாபஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருப்பதால் யோகம், பெரிய லாபம் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அசையா சொத்து வாங்குவீர்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஒரு சிலர் குடும்பத்தோடு டூர் போயிட்டு வருவாங்க. கஷேத்ராடனம், புனித தலங்களுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வருவார்கள். புனித தலங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இப்பொழுது மகர ராசிக்கு ஏற்பட்டு இருக்கிறது. இது வரைக்கும் நீங்கள் தரிசனம் பண்ணாத ஏதாவது புனித ஸ்தலம் இருந்தால் இப்ப அங்க போயிட்டு வாங்க.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
போயிட்டு திரிவேணி சங்கமத்துல குளிச்சுட்டு வாங்க. பல்வேறு புனித தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்து விட்டு புனித தீர்த்தங்களிலே நீராடி விட்டு வரக்கூடிய பாக்கியம் இப்பொழுது மகரத்திற்கு ஏற்பட்டுள்ளது. கும்பராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். உங்கள் இல்லம் மகிழ்ச்சியாக இருக்கும், உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கும். வியாபாரத்திலே மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும் நல்ல நேரம் வந்திருக்கிறது. உங்கள் வியாபாரத்தை இன்னும் பெரிதாக நீங்கள் விரிவுபடுத்துவீர்கள். இதை காட்டிலும் இன்னும் பெரிதாக விரிவுபடுத்த வாய்ப்பு இப்பொழுது கிடைத்திருக்கிறது. எனவே வியாபார வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் முன்னேற்றம், குடும்பத்தில் அமைதி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி என பல்வேறு நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. மீன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். படிப்பு நல்லா வரும். குழந்தைங்களுக்கெல்லாம் படிப்பு ரொம்ப நல்லா வரும். படிப்புல ஆர்வம் ஏற்படும். குழந்தைங்களுக்கு நம்ம படிக்கணும், படிச்சு நல்லா பரீட்சை எழுதணும், நிறைய மார்க் வாங்கி காமிக்கணும் அப்படின்ற அந்த ஆர்வம் அந்த குழந்தை மனசுல ஏற்படும். அது பெரியவங்க தான் ஏற்படுத்தணும், அடிக்கக்கூடாது. குழந்தைங்களை அடிச்சா படிப்பு மேல வெறுப்பு வந்துடுது. சில குழந்தைங்கள்லாம் அடிச்சதுல அது வந்து படிப்பே வேணாம் எனக்கு, நீங்களாம் என்ன அடிக்கிறீங்க, நான் படிக்க மாட்டேன்னு அந்த மாதிரி மாறிடும். அதனால நயமா பேசி நைஸா சொல்லி விஷயத்தை புரிய வச்சு, என் கண்ணுல நீ என் செல்லம் இல்லை படிமா, நீ படிச்சுட்டு பாஸ் பண்ணேன்னு வச்சுக்கோ, நான் உன்னை ஊருக்கெல்லாம் கூப்பிட்டு போவேன், டூர்லாம் கூப்பிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எது பிடிக்குமோ அதை பற்றியெல்லாம் பேசி, நீ பரீட்சை முடிச்சிரு, அதுக்கப்புறம் நம்ம ஊர்லாம் சுற்றி பார்க்கலாம், உன்னை எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போகிறேன், நம்மளாம் சேர்ந்து எங்கேயாவது ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக ஒரு டூர் போகலாம் அப்படின்லாம் சொல்லி, நீ பரீட்சை எழுதி நல்லா எழுதினாக்கா நான் உன்னை ஊருக்கெல்லாம் கூப்பிட்டு போவேன், உனக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தருவேன், புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தருவேன், உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தருவேன், உனக்கு பிடிச்சதெல்லாம் வீட்டில் செஞ்சு கொடுப்பேன், சாப்பிட்றதுக்கு எல்லாமே பண்ணுவேன், நீ படிக்கணும், மார்க் வாங்கணும், அந்த மாதிரி பேசி தான் குழந்தைங்களை வந்து படிப்பில் இன்ட்ரெஸ்ட் வர வைக்கணுமே ஒழிய, மரியாதையாக படிக்கிறியா இல்லை பெரம்பு எடுத்து பின்னட்டா அப்படின்னா அதுக்கு வந்து வெறுப்பு வந்துடும். ஒரு அவர்ஷன். படிப்புனாலே அதுக்கு வந்து ஒரு வெறுப்பு தட்டும். அதனால் வந்து குழந்தைங்களை அடிக்காமல் அமைதியாக பேசி அவங்களுக்கு புரிய வச்சு, பத்தியா படித்தாதான் வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சாதான் சம்பாதிக்க முடியும், பணம் நிறைய சம்பாதிச்சாதான் வாழ்க்கையில் நல்லா இருக்க முடியும், நீ நல்ல வேலைக்கு போகணுன்னா அப்போ நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும்னா என்ன இப்போலேருந்தே படிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்படி நல்லா படித்தாதான் நல்ல மார்க் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், வாழ்க்கையில் வசதியாக இருக்கலாம், நீ சௌகரியமாக இருக்கலாம், உனக்கு வேணுங்கிறலாம் நீ வாங்கிக்கலாம் அப்படியெல்லாம் சொல்லி அதோடைய பின் விளைவு என்ன, நல்லா படித்தா என்ன நடக்கும் வாழ்க்கையிலங்கிறத சொல்கிற விதமாக சொல்லி புரிய வச்சு குழந்தைங்களை படிக்க வைக்கணும். எடுத்த எடுப்பில் பலார்னாலாம் அறையாதீங்க. குழந்தைங்க நிறைய குழந்தைங்களை போட்டு அடிக்கிறாங்க படிப்புக்காக, அந்த மாதிரி பண்ணாதீங்க. குழந்தைங்களை ஹர்ட் பண்ணக்கூடாது, அதே நேரத்தில் புரிய வைக்கணும். இப்பொழுது கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும். மீனராசி குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். மீனராசி வியாபாரிகளுக்கு பெரிய பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அசையா சொத்து நிறைய வாங்குவீர்கள், எக்கச்சக்கமா லேண்டை வாங்கி போடுவீங்க, பக்கம் பக்கமா உங்க ப்ராப்பர்ட்டி இருக்கும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.